அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் சுக்கிராதித்ய ராஜயோகம். இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் கடகராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தில் நடைபெறுகிறதுங்க. ஸோ இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் அப்படின்னா suriyan மற்றும் sukiran ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. ஸோ suriyan ஏப்ரல் பதிமூணாம் தேதி மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் இந்த ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நம்ம சுக்கிராதித்ய ராஜயோகம் என்று அழைக்கிறோம். இந்த நிகழ்வானது சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வு கடகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் இருக்கிற இடத்துல எப்போவுமே இவரை சுற்றி இருக்கிறவங்க மகிழ்ச்சியான தருணத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறவங்க. எப்போவுமே கலகலப்பாக இருப்பாருங்க. தான் மகிழ்வர் மகிழ்வதை விட மற்றவர்கள் மகிழ்வித்து பார்ப்பதை இவருடைய ஒரு பிறவி குணம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். மற்றவங்களுக்கு எந்த விதத்துலேயுமே வந்து துன்பங்களை கொடுக்கக்கூடாது. ஸோ மற்றவர்களால் நமக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்மால் மற்றவங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஸோ கலை நயத்தோடையும் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து துல்லியமாக செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நபர்கள், இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த சில வருடங்களை பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதாவது தொழிலில் சரிவுகள் அப்படிங்கிறது ஏராளமான விஷயங்கள் சந்திச்சாச்சுங்க. தொழிலை நடத்தவே முடியல, அந்த தொழிலை எப்படி நடத்தினாலும் அதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. நிதி நெருக்கடி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. என்னை பார்த்து வந்து எல்லாருமே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு போட்டிகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சுங்க. அதே போல் இந்த தொழிலை விட்டு வெளியே போயிடலாமா, இந்த தொழிலை நடத்தாமல் வேறு ஏதாவது வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சுங்க. ஊர்க்கண்ணே உங்கள் மேலே தான் இருந்தது, ஆனால் இப்போது உங்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவர் இது இவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபப்படக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிடுச்சுங்க.
ஸோ புதுசாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது சந்தித்து சந்தித்து இப்போது அந்த தொழிலை நம்மளால் நடத்தவே முடியாதா அப்படிங்கிறக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இடையே இருக்கும். ஸோ இப்போ வரக்கூடிய இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் பத்தாம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நடைபெறுது. ஸோ இந்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லும் போதுங்க, இந்த கிரகங்கள், அதாவது இந்த ராஜ கிரகம் மற்றும் ஆடம்பர கிரகம், இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு இடத்துல சேரும் பொழுதுங்க தொழில் இதுவரைக்கும் இருந்து வந்த நிதி தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. இந்த பண தேவைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பூர்த்தி ஆகும். ஏன்னா sukiran அப்படிங்கிற ஒரு ஆடம்பர கடவுளுங்க. ஸோ நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஒருத்தருக்கு உச்சகரமாக அமைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாமே எல்லாமே எல்லா சகல சௌபாகியலும் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கிரகம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய தொழிலில் ஈடக்கூடிய முதலீடுகள் அனைத்தும் கண்டிப்பாக ஒரு லாபகரமாக இருக்க போது தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உங்களுடைய லாபம் இரட்டிப்பாகும். ஸோ இது வரைக்கும் உங்களை யாரெல்லாம் ஏளனமாக பேசினாங்க அவங்க மத்தியில் உங்கள் தொழிலை நடத்த காட்டக்கூடிய அளவுக்கு சில யோக காலமாக இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் இருக்க போதுங்க. எதிரிகள் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகுவார்கள். ஸோ எல்லா பிரச்சனையும் சந்தித்து தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் அந்த தொழிலை ஏற்று நடத்தி அதில் ஒரு லாபகரமான விஷயம், அதாவது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தொழிலை மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு, சே இவரால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் செய்ய முடியும், இவருக்கு தான் இது கரெக்டான பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த ராஜயோக கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுங்க. ஸோ தொழில் ரீதியாக இருந்த அந்த தடைகள் அனைத்தும் விலகி தொழிலில் ஒரு நல்ல வருமானங்களை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில யோகங்கள், அதே போல் புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ஸோ நிறைய ஐடியாஸ் இருந்திருக்கும். அந்த ஐடியாஸ் எப்போ வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அதை வந்து நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் ஓகேங்க, நம்மக்கிட்ட இந்த தேவைகள் இருக்குது, இந்த பணம் கரெக்டான நேரத்தில் நமக்கு கிடைச்சதுன்னா இதை பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. ஸோ நிதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் தொழிலை நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, இந்த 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 நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. ஸோ திறமை இருந்தும் அதை வந்து கரெக்டான விதத்தில் வந்து பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அதுக்கு தகுந்தாற்போல் எனக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. ஸோ வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் சேலரி இன்க்ரிமெண்ட்டோ இல்லை வந்து ஒரு விதமான பிரச்சனைகள், அதாவது அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கிட்டேருந்து ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ட்ரபிள்ஸ் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த suriyan மற்றும் sukiran, suriyan அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாக செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். அந்த கிரகம் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்தது அப்படின்னா உங்களுக்கு ஹையர் பொசிஷனுக்கு போகிறதுக்கான சில வாய்ப்புகள் உருவாகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த suriyan அதாவது நிர்வாக திறமை கொண்ட ஒரு ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியவர். அப்போது உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சு உங்களுக்கு உண்டான பதவி உயர்வை வந்து பெறுவதற்கான சில வாய்ப்புகள். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க.
எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணுங்க, நம்ம இருக்கிற இடத்துலேருந்து அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் இது வரைக்கும் அவர்களுடைய பார்வை உங்கள் மேலே படாமல் இருந்திருக்கும். பட் இந்த வரக்கூடிய அந்த சுக்கிராதித்ய ராஜயோக காலத்தில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துலேருந்து உங்களுக்கு ஹையர் பொசிஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் சம்பள உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிது, போனஸ் கிடைக்கிது அப்படின்னு சொல்லும் போதுங்க உங்களுடைய ஆடம்பர, அதாவது உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடியது இந்த ஒரு ராஜயோக காலம். ஸோ இந்த ராஜயோக காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சேலரி இருக்குது, நல்ல ஒரு அதாவது பொசிஷனில் இருக்கும்போதுங்க இது வரைக்கும் உங்களெல்லாம் யார் வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்க, ஓகே இவருக்கு வந்து சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க, இந்த சம்பளத்தை வச்சு எப்படி இவருக்கு வந்து பொண்ணு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கிட்டு போனவங்க உங்களை தேடி வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஓகேங்க, அப்போ வந்து சூழ்நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இல்லை, ஸோ இப்போ நல்ல நிலைமையில் இருக்கீங்க அப்படின்னு யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு போனாங்களோ அவங்கள உங்களை தேடி வந்து உங்களுக்கு பெண் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ இந்த நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக அகலுங்க. யாரெல்லாம் உங்களை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்களோ வலியமாக வந்து உங்களை வந்து தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா உங்களுடைய அமைப்புகள் எல்லா விதத்துலையும், அதாவது உங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி, வேலை விஷயத்துலையும் சரி, ஒரு அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். அப்போது ஊர்க்கண்ணு உங்கள் மேலே படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகுங்க. யாரெல்லாம் உங்களை ஒதுக்குனாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வருவாங்க. நண்பர்களும் உறவினர்களும் யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசிட்டு போனாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வந்து உங்களுடைய பெருமைகளை வந்து மற்றவங்கக்கிட்ட எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய காலமாக இந்த சுக்கிராதித்ய ராஜயோக காலம் இருக்க போதுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குங்க. நாங்களும் வந்து மருத்துவம் ரீதியாக நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு விதத்தில் டிலே ஆகி போயிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மருத்துவம் ரீதியாக சில முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போகுங்க. இப்போவே நீங்கள் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு மருத்துவம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அடுத்த வரக்கூடிய ஒரு நல்ல யோக காலமாக கொண்டு போகும்போது இந்த வருடத்திலேயே வந்து உங்களுக்கு புத்திர தடைகள் அப்படிங்கிறது விலகி கண்டிப்பாக ஒரு நல்ல அந்த ஒரு அதான் மக்கள் செல்வத்தை பெற்றெடுக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருமா உருவாகுங்க. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அதனால் எனக்கு நிறைய அவமானங்களை சந்திச்சாச்சுங்க, நிறைய பிரச்சனைகளை நான் பார்த்தாச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் குழந்தை செல்வங்களுக்கு உண்டான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் மருத்துவம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே போல் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தேவையில்லாமல் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. எங்களால் எந்த பாதிப்பும் இல்லை, இந்த தேர்டு பர்சனால், மூன்றாம் நபர்களால் தான் தேவையில்லாத பிரச்சனைகள். ஏதாவது வந்து யாராவது ஒன்று சொல்லிடுறாங்க, அந்த அதனால் வந்து எங்கள் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குங்க.
மனைவிக்கு தேவையான சில விஷயங்களை என்னால் கரெக்டான நேரத்தில் வாங்கி கொடுக்க முடியல, ஸோ இதனால் வந்து உங்களால் இது கூட பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிடுறாங்க, ஏன் உங்கள் வீட்டுக்காரர் அப்படி இருக்காங்க, ஏன் உங்கள் ஒய்ஃப் அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அதாவது நம்மக்கிட்ட சொல்லும்போது ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தேவையில்லாமல் பிரச்சனைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த நிலை எங்களுக்கு மாறவே மாறாதா, எப்போ தான் வந்து நாங்கள் நல்லபடியாக இருக்க முடியும், எங்களுக்குள்ளே வந்து ஒரு சேர்க்கை, அதாவது ஒரு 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 ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும், இதனால் குழந்தைகள் மத்தியில் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோங்க, நாங்கள் பிரிஞ்சவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரவே முடியாதா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கவே மாட்டோமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில வளர்ச்சிகள் அப்படிங்கிறது, அதாவது தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் சில வளர்ச்சிகள் ஏற்படும். அப்போது அந்த மனைவிக்கு தேவையானது, கணவருக்கு தேவையான சில விஷயங்களை, ஆடம்பர விஷயங்களை செய்து அவங்க கேட்ட பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை உருவாகும். குழந்தைங்க கேட்ட சில விஷயங்களையும் வாங்கி தரத்துக்கான சில நிதி தேவைகள் பூர்த்தி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீந்துருங்க. ஸோ இந்த டைமில் லக்ஸுரியான சில விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும். அவங்க கேட்ட பொருட்களை வாங்கி தருவதற்கான சில வாய்ப்புகள் உருவாகும் போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். இந்த மூன்றாம் நபர்களின் தலையீடு அப்படிங்கிறது இல்லாத வரைக்கும் உங்களுடைய குடும்பம் நல்ல ஒரு குதூகலமான ஒரு வாழ்க்கையை வாழுவீங்க. அடுத்து உங்களுடைய பிரச்சனையை தேவையில்லாமல் பேசி அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஏற்று பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுவும் இந்த நேரங்களில் இது தேவையில்லாத சில சங்கடங்கள் அப்படிங்கிறது கொண்டு போய் நிறுத்துங்க. இந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள், இல்லை அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் இருக்கா, புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கான பலன்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து லாஸ் பண்ணிட்டேங்க. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை எப்படியாவது மறுபடியும் திரும்ப என் கைக்கு வருமா, ஸோ என்னால் சேர்த்த முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுதுங்க. ஸோ நிறைய நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இழந்த சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வரும். பழைய சொத்துக்கள் வந்து மறுபடியும் திரும்ப வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு விலகி சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ புதிய ஒரு இட மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறதோ, இல்லை வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறதோ அப்படிங்கிற சூழ்நிலைகள் அப்படிங்கிறது விடும். இது வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான லெவலில் ஓகேங்க, ரொம்ப சின்ன ஒரு வீட்டில் இருந்திருக்குங்க, ஒரு அதாவது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் மட்டுமே அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய இடத்துல தான் இருந்தோம். ஸோ அதை விட கொஞ்சம் லக்ஸுரியான வீட்டுக்கு போக முடியுமா, ஸோ எங்களுடைய தேவைகள் வந்து அப்படிங்கிறது ரொம்ப ஓரளவுக்கு ஒரு ஒரு ஆடம்பரமான விஷயமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி செய்யக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள், உடல் ரீதியாக ஏதாவது தொந்தரவுகள் கொடுத்துட்டே இருக்குங்க. ரொம்ப நாளாக இந்த வந்து குழந்தைகளுக்கோ இல்லை மனைவிக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் ஆரோக்கியம் சார்ந்த சில முயற்சிகள், அதாவது மருத்துவம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உடல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகுங்க. கல்வி எண் சார்ந்த சில விஷயங்கள், குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்த்தணும், புதுசாக ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேர்த்தலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ படிக்கிற ஸ்கூலில் வந்து எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நல்லா இருக்குங்க, இன்னும் அதை விட பெட்டராக வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தலாம், இல்லை ஒரு சிபிஎஸ்சியில் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறது, இல்லை வந்து ஸ்கூல் முடித்தவங்களுக்கு காலேஜ் ஏதாவது ட்ரை பண்ணலாங்க, அந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இது ஒரு நல்ல ஒரு தருணமாக இருக்க போது நல்ல முயற்சிகள் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஏன்னா இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் அப்படிங்கிறது ஒரு சில முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு யோகங்க. பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு யோக காலம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த யோகம் எந்தெந்த விஷயங்களுக்கு நமக்கு வந்து பொருந்தும் அப்படிங்கிறது கரெக்டான விதத்தில் தெரிஞ்சுட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் அப்படிங்கிறது பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான இதில் தெரிஞ்சுக்கிட்டு அதில் திசாபுத்திகள் எப்படி இருக்குது, கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதற்குண்டால் போல் முயற்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.